الحمد لله الحمد لله رب العالمين والصلاة والسلام على سيدنا محمد وعلى آله وصحبه وبعد. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவனை அடையாளம் காண்பதற்காக அல்லாஹு அக்பர் என்ற சொல்லை ஒரு திக்ராக, அமலாக, ஒரு இபாதத்தாக நமக்கு ஆக்கியிருக்கின்றான். சில பலவீனமான அறிவிப்பின் பிரகாரம் அல்லாஹு அக்பர் என்ற சொல்லை முதன் முதலில் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் சொன்னார்கள் என்று சொல்லப்படுகின்றது. இரண்டாவது கருத்து, இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இந்த அல்லாஹு அக்பர் என்று சொன்னார் சொன்னதாக அல்லாஹு அக்பர் என்பதை சொன்னதாக எழுதப்படுகின்றது. உர்ஜிதமான ஆதாரபூர்வமாக அல்லாஹு அக்பர் என்ற சொல்லை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்தான் சொன்னார்கள், அவர்கள்தான் இதை அறிமுகப்படுத்தினார்கள் என்று அந்த வரலாற்று ஏற்றோட நாம் பார்க்கக்கூடிய விஷயமாக இருக்கின்றது. அல்லாஹு அக்பர் என்பது அல்லாஹ்வை கண்ணியப்படுத்தக்கூடிய ஒரு வார்த்தை. இந்த கண்ணியம் எங்கிருந்து வர வேண்டும்? நாவிலே ஏற்பட்டு உள்ளத்திலே ஏற்பட்டு நாவினால் வர வேண்டும். உள்ளத்திலே ஏற்பட்டு அது நாவினால் வர வேண்டும். வெறுமனே நாவினால் மாத்திரம் சொன்னால் அது சரியான அடைவையும் கூலியையும் நமக்கு கொண்டு சேர்க்காது. அன்புள்ள சகோதரர்களே, அல்லாஹு அக்பர் என்று நாங்கள் உணர்வோடு சொல்லும் பொழுது, அல்லாஹ்வுக்குரிய அந்த மகத்துவத்தை நாங்கள் கொடுக்கும் பொழுது, நமக்கு இருக்கின்ற கவலை, நமக்கு இருக்கின்ற சஞ்சலம், நரம் நமக்கு இருக்கின்ற துனியாவில் இருக்கின்ற இடர்கள் அவைகள் குறைவதற்கு வாய்ப்பு வாய்ப்பிருக்கின்றது. எப்படி குறையும்? ஒரு பிரச்சனை மாற்றிட்டோம் என்று சொன்னால், அல்லாஹு அக்பர், அல்லாஹ் இதுக்கு போதுமானவன், அல்லாஹ் தான் இதை எனக்கு நிறைவு செய்ய வேண்டும், இதிலிருந்து என்னை விடுதலையாக்க வேண்டும் என்று உணர்வோடு நாங்கள் விளங்கும் பொழுது அல்லாஹ் அதுல நமக்கு ஒரு வழியை காட்டுவான். முதலாவது, நமக்கு எந்த ஒரு பிரச்சனை ஏற்பட்டாலும் சிக்கல் ஏற்பட்டாலும் முதல் முறை என்ன? அல்லாஹ்விடத்தில் மன்றாடுவது, ரெண்டக்கா தொழுவது, பிரார்த்தனை செய்வது, அல்லாஹ் மீது தவக்கல் வைப்பது. இந்த விஷயத்தில் யா அல்லாஹ் நீயே எனக்கு ஹைரை ஏற்படுத்துவாயாக. அன்புள்ள சகோதரர்களே, மீண்டும் மீண்டும் அல்லாஹு அக்பர் என்பதை சொல்லும் பொழுது நம்முடைய உள்ளத்திலே அமைதி என்பதை நாங்கள் நிலைநாட்டுகின்றோம்.
ஒரு விவசாயம் செய்வது, அறுவடை செய்வது, மீண்டும் செய்வது, அறுவடை செய்வது, இதே போன்றுதான் அல்லாஹு அக்பர் என்பதை திருப்பி திருப்பி செய்யும் பொழுது நம்முடைய உள்ளத்திலே அமைதி என்பது, துமானீனத் என்பது விளைந்து கொண்டே இருக்கும், நிறைந்து கொண்டே இருக்கும். மேலும் பயமும் சஞ்சலமும் அது நீங்கிக் கொண்டே இருக்கும். ஏனென்றால் உலகத்திலே ஏற்படக்கூடிய எல்லா நலவுகளுக்கும் எல்லா கெடுதல்களுக்கும் எல்லாத்துக்கும் உரித்தவன் அல்லாஹ்வாக இருக்கிறான். அவனை நாங்கள் இதுக்கு பொறுப்பு சாட்டும் பொழுது அல்லாஹ் அதுக்கு போதுமானவனாக இருக்கின்றான். மூன்றாவதாக தக்வியத்துல் ஈமான் வத்தவக்குல். அல்லாஹு அக்பர் என்று சொல்லும் பொழுது, உணர்வோடு சொல்லும் பொழுது ஈமான் உறுதியளிக்கின்றது, அல்லாஹ் மீது நம்பிக்கை ஏற்படுகின்றது. தவக்கல் அலல்லாஹ், அல்லாஹு அக்பர், அல்லாஹ் போதுமானவன் என்றால் அதில் அல்லாஹ் மீது தவக்கல் வைக்கின்றோம். அன்புள்ள சகோதரர்களே, தஃப்உல் கிஃப்ர் வல் உஜப், அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவுக்கு அல்லாஹு அக்பர் என்று சொல்லும் பொழுது அல்லாஹ் உயர்ந்தவன், நான் பணிவானவன், நான் சாதாரணமானவன், நான் ஒரு அடிமை, அல்லாஹ்வின் அடிமை, அவ்வளவு உயர்வுகளும் கண்ணியங்களும் அல்லாஹ்வுக்குரியது. உலகத்தில் அவனுக்கு மேலால் யாரும் இல்லை, எல்லா புகழும் எல்லா கௌரவமும் உரியவன் அல்லாஹுவாக இருக்கிறான் என்ற அந்த உணர்வு வரும் பொழுது அதுவும் நமக்கு மென்மேலும் ஈமானை உணர்த்துகின்றது. மேலும் அல்லாஹு அக்பர் என்று நாங்கள் தக்பீர் கட்டும் பொழுது ஒரு ஹுஷு ஹுலு ஏற்படுகின்றது, ஒரு பக்தி ஏற்படுகின்றது. தொழுகையிலே தொழும் போது நாங்கள் அல்லாஹு அக்பர் என்று நாங்கள் தக்பீர் கட்டுகிறோம் என்றால் அதோட தொழுகையிலே பக்தி ஏற்படுகின்றது. அதை எதை கொண்டு ஏற்படுகின்றது? அல்லாஹு அக்பர், யாருமே இல்லை, அல்லாஹ்வோடு நான் முனாஜாத், அல்லாஹ்வோடு பேசுகிறேன், உரையாடுகிறேன் என்ற அந்த பக்தி இந்த தக்பீரை கொண்டு நமக்கு ஏற்படுகின்றது. அதே போன்று தொழுகையினுடைய ஆரம்ப மிஃப்தா, அதனுடைய சாவி அல்லாஹு அக்பர். அது அதான் சொல்வதாக இருந்தாலும் சரி, எக்காம சொல்வதாக இருந்தாலும் சரி, தொழுகையை ஆரம்பிப்பதாக இருந்தாலும் சரி, தவாப் செய்வதாக இருந்தாலும் சரி, ஆடு மாடுகளை அறுப்பதாக இருந்தாலும் சரி, பெருநாள்களிலே தக்பீர் சொல்வதாக இருந்தாலும் சரி, இப்படியான எந்த ஒரு அமலை எடுத்தாலும் அந்த அமலை ஆரம்பிப்பதற்கு நாம் செய்யக்கூடிய வார்த்தை அல்லாஹு அக்பர் என்பதாகத்தான். அதே போன்ற அன்புள்ள சகோதரர்களே, இது ஒரு திக்ர், அல்லாஹ் இதனை விரும்புகின்றான். அல்லாஹ் அல்லாஹு அக்பர் என்று சொல்வதை அல்லாஹ் விரும்புகின்றான். எனவே உணர்வோடு அதை அர்த்தத்தை புரிந்து அல்லாஹு அக்பர் என்பதை அதிகமாக சொல்வதற்கு நாம் முயற்சிக்க வேண்டும். கஷ்டங்கள் ஏற்படும் பொழுது, கடுமையான சிரமங்கள் ஏற்படும் போது, யுத்த காலத்திலே, ஒரு வெள்ளத்திலே, ஒரு சுனாமியிலே, இப்படியான கடூரமான சந்தர்ப்பத்திலும் கூட நாங்கள் சொல்ல வேண்டியது அல்லாஹு அக்பர், அல்லாஹ்வுடைய உதவி வரும்.
ஒரு சதாய் கடுமையான சந்தர்ப்பத்திலே நாங்கள் அல்லாஹ்வை நினைத்து அல்லாஹ் அக்பர் சொல்லும் பொழுது அல்லாஹ் உதவி செய்வான் என்பதை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. அதே போன்றுதான் சந்தோஷமான நாள்களையும் கூட, திருப்திகரமான நாள்களையும் கூட நாங்கள் அல்லாஹு அக்பர் என்பதை முற்படுத்துவோம். பெருநாட்கள் போன நாட்களிலே, ஐயாமு தஷ்ரீக்குடைய நாட்களிலே நாங்கள் அல்லாஹு அக்பர் என்பதை நாங்கள் அதிகமாக சொல்லுவோம். அதே போன்று உலகத்திலே நாங்கள் இருக்கின்ற ஆசைகளை குறைப்பதற்காக, உலகத்திலே பற்றற்றவர்களாக வாழ வேண்டும் என்பதற்காக, துனியாவுடைய ஆசைகளை குறைக்க வேண்டும் என்பதற்காக வேண்டி நாங்கள் உணர்வோடு சொல்ல வேண்டிய ஒரே வார்த்தை தான் அல்லமத்துல்லாஹ், அல்லாஹ்வை கண்ணியப்படுத்தக்கூடிய வார்த்தை அல்லாஹு அக்பர். உலக ஆசைகள் வரும்போது நான் வீடு கட்டணும், வாகனம் வாங்கணும், இன்னும் நீண்ட காலம் வாழணும், நிறைய சம்பாதிக்கணும், எல்லோருக்கும் மத்தியில் நான் ஒரு கோடீஸ்வரன் இருக்கணும், மக்கள் எல்லையை மதிக்கணும், இப்படியான சிந்தனைகள் வரும் பொழுது அல்லாஹு அக்பர், அல்லாஹ் மிகப்பெரியவன் என்ற அந்த சிந்தனை நமக்கு வர வேண்டும். எனவே எல்லாம் வல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்முடைய பாவங்களை மன்னிப்பானாக. யா அல்லாஹ், எங்களுடைய பாவங்களை மன்னிப்பாயாக, உன்னுடைய அருளுக்கும் ரஹ்மத்துக்குரிய அடியார்களாக எங்களை ஆக்குவாயாக. வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.